ரோம பேரரசின் கரம் கிறிஸ்தவர்களை இரும்பு கரத்தால் நசுக்கிக் கொண்டிருந்த காலம் அது. கிறிஸ்துவை பின்பற்றிய காரணத்திற்காக பத்மு தீவுக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தார் அப்போஸ்தலன் யோவான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட யோவானுக்கு பின்னால் வானை பிளக்கும் ஒரு பெருங்குரல் ஒலித்தது. அது, நீ காண்பதை ஒரு சுருளேட்டில் எழுதி எபேசு, சிமிர்னா, பெர்காம், தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, இலவோதிக்கேயா ஆகிய 7 இடங்களிலும் உள்ள திருச்சபைகளுக்கு அதை அனுப்பி வை என்றது. திரும்பி பார்த்த யோவான் 7 பொன் விளக்குத் தண்டுகளின் நடுவே ஒளி வீசும் மானிடமகனைப் போன்ற ஒருவரைக் கண்டார். அவரது தலைமுடி வெண் கம்பளி போலும், கண்கள் தீப்பிழம்பு போலும், காலடிகள் உலையிலிட்ட வெண்கலம் போலும் பளபளத்தன. அவரது வலக்கையில் 7 விண்மீன்கள் இருந்தன. இருபுறமும் கூர்மையான வாள் ஒன்று அவரது வாயிலிருந்து வெளிவந்தது. அவரது முகம் நண்பகல் கதிரவன் போல் ஒளிர்ந்தது. திகிலால் உறைந்த யோவான் செத்தவனைப் போல் அவர் காலில் விழுந்தார். அந்த உருவம் தனது வலக்கையை யோவான் மீது வைத்து, அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே, வாழ்பவரும் நானே. இறந்தேன், ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கின்றேன். சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு. எனவே நீ காண்பவற்றை, அதாவது இப்பொழுது நிகழ்கின்றவற்றையும் இனி நிகழவிருப்பவற்றையும் எழுதிவை. எனது வலக்கையில் நீ கண்ட 7 விண்மீன்கள், 7 பொன் விளக்குத் தண்டுகள் ஆகியவற்றின் மறைபொருள் இதுவே. 7 விண்மீன்கள் 7 திருச்சபைகளின் வான தூதர்களையும், 7 விளக்குத் தண்டுகள் 7 திருச்சபைகளையும் குறிக்கும் என்றது. அந்த காட்சியை எழுதி முடித்த யோவானின் மனம், இந்த பயங்கரமான உண்மைகளின் பொருள் என்ன, இந்த அச்சுறுத்தலான காலங்களில் திருச்சபைகள் எப்படி தப்பிக்கும் என்ற கேள்விகளால் நிறைந்தது. ரோம பேரரசின் கொடூரமான சக்கரவர்த்தி டயாக்லேசியன் காலகட்டம். கிறிஸ்தவர்களை வேட்டையாடுவது அவரது முக்கிய நோக்கமாக இருந்தது. இந்த அச்சுறுத்தலுக்கு மத்தியில் சிமிர்னா திருச்சபையின் தலைவராக இருந்தார் சாம்சன். ஒரு காலத்தில் சிறந்த போர்வீரனாக இருந்த சாம்சன் கிறிஸ்துவை தழுவிய பிறகு தனது வாளைத் துறந்து விசுவாசத்தின் வாளை ஏந்தினார். அவரது மனவுறுதியும் உறுதியான விசுவாசமும் சிமிர்னா மக்களிடையே பெரும் நம்பிக்கையை விதைத்திருந்தது. அதே சமயத்தில் எபேசு திருச்சபையின் இளம் போதகர் தாமஸ் மிகுந்த அறிவாளியாகவும் கடவுள் வேதத்தில் ஆழமான புலமை கொண்டவராகவும் இருந்தார். அவர் யோவானின் சீடர்களில் ஒருவராக யோவான் கண்ட காட்சிகளைப் பற்றிய செய்தியை கேள்விப்பட்டார். இந்தச் செய்திகள் அவரை சிந்திக்க வைத்தன. 7 திருச்சபைகளில் ஏதோ ஒரு பெரும் மர்மம் புதைந்திருக்கிறது என்பதை அவர் உள்ளுணர்வால் அறிந்தார். ஒரு நாள் சிமிர்னா திருச்சபைக்கு ஒரு மர்மமான செய்தி வந்தது. அதில், விசுவாச துரோகம் செய்யுங்கள் அல்லது இரத்தத்தை சிந்துங்கள் என்று எழுதப்பட்டிருந்தது.
இது வெறும் மிரட்டல் மட்டுமல்ல, திருச்சபைக்குள்ளேயே ஒருவன் இந்த இரகசிய செய்தியை அனுப்பியிருக்க வேண்டும் என்பதை சாம்சன் உணர்ந்தார். ரோமர்களின் கண்களில் படாமல் இந்த செய்தி திருச்சபைக்குள் எப்படி வந்தது என்பது பெரும் மர்மமாக இருந்தது. சாம்சனின் மனதுக்குள் ஒரு போராட்டம். ரோம பேரரசின் புதிய சட்டம் அனைத்து குடிமக்களும் சக்கரவர்த்திக்கு பலியிட வேண்டும் என்று கட்டளையிட்டது. பலியிட மறுத்தவர்களுக்கு மரணம் நிச்சயம். இந்த சமயத்தில் சிமிர்னா திருச்சபைக்குள் ஒரு குழு சக்கரவர்த்திக்கு பலியிடுவதன் மூலம் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று வாதிட்டது. இது பெரும் குழப்பத்தையும் விசுவாசத்தையும் திருச்சபைக்குள் விதைத்தது. சாம்சன் இந்த அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தனது விசுவாசத்தையும் திருச்சபையையும் எவ்வாறு காப்பாற்றுவது என்று சிந்தித்தபோது அவருக்கு யோவானின் காட்சி ஞாபகம் வந்தது. வாழ்பவரும் நானே, இறந்தேன், ஆயினும் இதோ என்றென்றும் வாழ்கின்றேன். சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் உண்டு என்ற வார்த்தைகள் அவருக்கு ஒருவித பலத்தையும் நம்பிக்கையையும் அளித்தன. இந்த உள்நாட்டு குழப்பத்திற்கு பின்னால் ஒரு துரோகி இருக்கிறான் என்று சாம்சன் சந்தேகப்பட்டார். தாமஸ் யோவானின் செய்தியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து திருச்சபைகளுக்குள் புரையோடி போயிருக்கும் மர்மத்தை கண்டுபிடிக்க புறப்பட்டார். சிமிர்னாவுக்கு வந்த தாமஸ் சாம்சனை சந்தித்தார். இருவருக்கும் இடையே ஒருவித பரஸ்பர மரியாதை உருவானது. தாமஸ் யோவானின் காட்சிகளைப் பற்றியும் அதில் குறிப்பிடப்பட்ட 7 திருச்சபைகளின் தூதர்கள் மற்றும் விளக்குத்தண்டுகள் பற்றியும் சாம்சனுடன் பகிர்ந்து கொண்டார். இந்த மர்மத்தின் பின்னணியில் உள்ள அச்சுறுத்தலை அவர்கள் இருவரும் ஒன்றாகச் சேர்ந்து எதிர்கொள்ள முடிவு செய்தனர். தாமஸ் தனது கூர்மையான புத்தியாலும் சாம்சன் தனது உள்ளுணர்வினாலும் திருச்சபைக்குள்ளேயே இருந்த துரோகியை கண்டுபிடிக்கத் தொடங்கினர். சர்தை திருச்சபையின் ஒரு மூத்த மதகுருவாக ஜோசப் என்பவர் இருந்தார். அவர் ஆரம்பத்தில் கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ளவராக தோன்றினாலும் அதிகார ஆசை மற்றும் ரோமானிய அச்சுறுத்தலுக்கு பயந்து இரகசியமாக ரோமானிய பேரரசுடன் தொடர்பு கொண்டிருந்தார்.
திருச்சபைகளின் இரகசியங்களை ரோமர்களுக்கு கடத்தியது அவர்தான். பலி செலுத்தும் விஷயத்தில் அவர்தான் குழப்பத்தை விதைத்தவர்.
ஒரு குறிப்பிட்ட இரவில் ஜோசப் ரோமானிய அதிகாரிகளை சந்திக்கச் சென்றபோது சாம்சனும் தாமஸும் அவரை கண்காணிக்கச் சென்றனர். அங்கு நடந்த உரையாடலின் மூலம் ஜோசப் துரோகி என்பதை இருவரும் உறுதிப்படுத்தினர். இந்த உண்மை சாம்சனை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தங்கள் சகோதரனாக நம்பிய ஒருவரே துரோகியாக மாறியது பெரும் துயரத்தை அளித்தது. ஜோசப் துரோகி என்று தெரிந்ததும் அவரை பொதுவெளியில் அம்பலப்படுத்தலாம் என்று சாம்சன் ஆவேசமாக இருந்தார். ஆனால் தாமஸ் அவரை தடுத்தார். பழிவாங்குதல் நம் வழியல்ல சகோதரா.
மன்னிப்புதான் நமது பலம் என்றார். இந்த சூழ்நிலையில் மன்னிப்பு அளிப்பது கடினம் என்றாலும் தாமஸ் சாம்சனுக்கு கிறிஸ்து மன்னிப்பு பற்றி போதித்ததை நினைவூட்டினார். ஜோசப்பை எதிர்கொண்ட போது சாம்சன் ஆவேசமாக இல்லாமல் கண்ணீருடன் ஜோசப்பிடம் பேசினார். சகோதரனே, நீ ஏன் இப்படிச் செய்தாய்? உன்னை நாங்கள் எவ்வளவு நம்பினோம் என்று கேட்டார். ஜோசப் தனது அச்சத்தாலும் அதிகார ஆசையாலும் செய்த தவறுகளை ஒப்புக்கொண்டார். சாம்சனும் தாமசும் கிறிஸ்து காட்டிய வழியில் ஜோசப்பை மன்னித்தனர். ரோமானிய அச்சுறுத்தலை விட திருச்சபைக்குள்ளே உள்ள பிளவுகளை சரி செய்வதுதான் முக்கியம் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். ஜோசப் மனம் மாறி திருச்சபைக்கு உண்மையுள்ளவராக மீண்டும் மாறினார். ஜோசப்பின் மனமாற்றம் திருச்சபைகளுக்குள் இருந்த பிளவுகளை நீக்கியது. அவர் ரோமர்களிடம் இருந்து திருச்சபைகள் பற்றிய முக்கியமான தகவல்களை அவர்களுக்கு கொடுத்தார். இந்த தகவல்களை பயன்படுத்தி சாம்சனும் தாமசும் திருச்சபைகளை காப்பாற்ற ஒரு வியூகத்தை வகுத்தனர். ரோமர்களின் அடுத்த நடவடிக்கைகளை முன்கூட்டியே அறிந்து விசுவாசிகளை மறைமுகமாக வேறு இடங்களுக்கு மாற்றினர். தியாகம் செய்யவும் விசுவாசத்தை கைவிடாமல் இருக்கவும் மக்களை ஊக்குவித்தனர். ரோமர்கள் சிமிர்னா திருச்சபையை தாக்க வந்தபோது அவர்களுக்கு அங்கு ஆள் அரவம் இல்லை. பல கிறிஸ்தவர்கள் தியாகம் செய்தாலும் பெரும்பாலானோர் சாம்சன் மற்றும் தாமஸின் வழிகாட்டுதலால் காப்பாற்றப்பட்டனர். சாம்சனின் போர் அனுபவம், தாமஸின் ஞானம் மற்றும் ஜோசப்பின் மனமாற்றத்தால் கிடைத்த தகவல்கள் திருச்சபைகளை அச்சுறுத்தலில் இருந்து காக்க பெரிதும் உதவின. யோவானின் காட்சி திகிலூட்டும் ஒரு எச்சரிக்கையாக தோன்றினாலும் அது அன்பையும் மன்னிப்பையும் விசுவாசத்தையும் இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தியது. சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் அதிகாரம் கொண்டவர் கிறிஸ்துவே என்ற நம்பிக்கை விசுவாசிகளை அச்சுறுத்தலுக்கு மத்தியில் உறுதியாக நிற்க வைத்தது. இறுதியில் இருள் விலகி விசுவாசத்தின் ஒளி மீண்டும் பிரகாசித்தது.